என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி. ஓ
என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள்?
இப்போ இவர் போன பிறகு எல்லாம் விட்டேன். எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன்.
உறவினில் விளையாடி வரும் கனவுகள்.
நீங்க ரொம்ப ஹைட்டான ஒரு ஆள் நீங்க. கதாநாயகி ரொம்ப டால் நீங்க.
ஆமா. ஐயோ, ஏன் கேட்குறீங்க? 2-3 படம் வந்தது அவர் கூட. வேண்டாம், அந்த அம்மா ரொம்ப உயரம், நான் குள்ளம்.
அதனால வாய்ப்புகள் ஏதாவது தவறி இருக்கா? ரொம்ப உயரமா இருக்காங்க அப்படின்றதுனால ஏதாவது வாய்ப்புகள்?
ஆமா ஆமா ஆமா. எனக்கு யாராவது பார்த்தாங்கன்னா கோவம் வந்துடும் எனக்கு. கிணத்துல யாராவது டூயட் சாங் பண்ணுவாங்க.
சந்தன கூடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது.
ஸோ அவர் கூட பண்ணும்போது கிளிசரின் கூட தேவையில்லைங்க, ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வந்துடும்.
ஒரு யாத்திரை மொழி மலையாள படம் பண்ணும்போது கண்கள் மட்டும்தான் பேசும். உங்க கண்கள் அவர் கண்கள். திருப்பி அவரோட நடிச்சது எப்படி இருந்தது உங்களுக்கு?
என் ஹீரோயின்
சொல்லுவாரா அப்பயும்?
ரவிச்சந்திர சார் வரும்போது 10-15 பாடி கார்ட்ஸ் மாதிரி வருவார்.
வணக்கம்.
வணக்கம்.
bharathi அப்படின்ற பெயர் வந்து இந்தியா முழுவதும் ரொம்ப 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 பிரபலம். 60கள் 70கள் 80கள் எல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தமிழ்ல நீங்க 98க்கு அப்புறம் நடிக்கவே இல்லை. ஏறக்குறைய 27 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்றதான் பல பேரோட கேள்வியா இருந்துச்சு. எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
இப்போதைக்கு பெங்களூர்ல இருக்கேன். So most of the time மைசூரில் இருப்பேன்.
நீங்க நடிச்ச படங்கள்ல ஒரு எல்லாம் இப்ப வரைக்குமே முணுமுணுக்கிற பாடல் வந்து என் கேள்விக்கு என்ன பதில், உயர்ந்த மனிதன், சிவகுமார் ஐயாவோட ஜோடியா நீங்க இருப்பீங்க.
ஆமாம், அது மறக்க மாட்டேன்.
இப்ப அந்த படம் எடுக்கும்போது ஒரு பக்கம் sivaji ganesan ஐயா இருக்காங்க, சவுகாரம்மா இருக்காங்க, சிவகுமார் சார் இருக்காங்க.
ஆமாம், எல்லாம் பெரிய பெரிய
இது மாதிரி பெரிய பெரிய சிவகுமார் சார் அப்பதான் அப்கமிங் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருந்துச்சு? இப்ப நீங்க சொன்னீங்க ரவிச்சந்திரன் சார் வந்து அவர் அப்கமிங் வரும்போது நான் பெருசா செட்ல எதுவும் நான் போவேன் வேலையை முடிச்சுட்டு வருவேன்னு. இந்த செட்ல எப்படி இருந்துச்சு உயர்ந்த மனிதன் நடிக்கும் போது உங்களுக்கு?
உயர்ந்த மனிதன்ல எல்லாரும் பெரிய பெரியவங்க. அதில் ஒரு இது எமோஷனல் இது ஒன்று இருந்தது. எப்படி பண்ண, பட் வந்து சிவாஜி சார் இது ஆக்ட் பண்ணும்போது அந்த எமோஷன் ஆகட்டும் இதாகட்டும் ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட் ஆர்டிஸ்டுங்களுக்கு வந்துடும்.
ஏன்னா நீங்க சொல்லும் போது ஒரு காட்சி, இப்ப அந்த படத்துல கதைப்படி வந்து சிவகுமார் சாரை தப்பா புரிஞ்சுட்டு வீட்டை விட்டு துரத்திடுவாரு சிவாஜி சார். ஆனா நீங்க தான் சொல்லுவீங்க, அதை அவர்கிட்ட புத்தி புகட்டுவீங்க, நீங்க பண்ணது தப்பு, அவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அது நல்ல சீன். அது இல்லை சார், அது எப்படி
அதான் அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு நடிக்கும் போது அவரோட?
சிவாஜி சார் தான் இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஸோ அவர் கூட பண்ணும்போது கிளிசரின் கூட தேவையில்லைங்க. அவர் ஆக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வந்துடும்.
அம்மா, உயர்ந்த மனிதன்ல என் கேள்விக்கு என்ன பதில் பாட்டு வந்து கிட்டத்தட்ட 5 தலைமுறை தாண்டி இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு, எல்லாம் முணுமுணுக்கிற பாட்டு. உங்களை எல்லாருக்கும் அவ்வளவு பிடிக்கும் அந்த பாட்டுல. ஸோ உங்க குரல்ல நீங்களும் ஒரு பாடகி தான். சில வரிகள், முதல் 4 வரிகளாவது அந்த பாட்டுல.
ட்ரை பண்ணுறேன். என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி. ஓ
ஆஹா ஆஹா ஆஹா. நான் இன்னொரு பாட்டு கேட்கறேன், அதை நீங்க பாடலாம்னு நினைக்கிறேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்து.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். அவளுக்கென்று ஒரு மனம், ஸ்ரீதர் சார் படம்.
அவளுக்கு என்று ஒரு ஸ்ரீதர் சாரோட படம்.
அது கூட நல்லா.
இந்த படம் வந்து கதையை உங்களை சுத்தி தான் இருக்கும், உங்களை மையப்படுத்தி தான் இருக்கும். ஸ்ரீதர் சார் அப்ப எப்படி பந்துலு சார் பெரிய இயக்குனரோ, ஸ்ரீதர் சாருமே ரொம்ப பெரிய இயக்குனர் அந்த காலகட்டத்துல. எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சென்சேஷனல் டைரக்டர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி.
அது டபுள் லாங்குவேஜ்ல எழுது, ஹிந்தி தமிழ். அவர் முதல்ல டைலாக் கொடுக்கறது கிடையாது. அங்கே வந்து செட்டில் உட்காந்துட்டு அது என்ன பெரிய பெரிய டைலாகு கொடுத்துரு, இந்தம்மா இது நெக்ஸ்ட் ஷாட்டு.
ஷார்ட்டுக்கு முன்னாடி தான்
ஓ என்னப்பா இது. ஸோ பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணணும் எனக்கு தெரியாது, but I use to do. அதே சமயத்தில் அதே பெரிய டைலாக் ஹிந்தியில் கொடுப்பார். ஸோ அது ஆமாம் ஆமாம், அது ஒரு ஷார்ட்டு, இது ஒரு ஷார்ட்டு.
பேரலா அடுத்தடுத்து 2 ஷார்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஸோ அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது.
குறிப்பிட்டு இந்த பாடல் நான் தவிர்த்துட்டு போயிடவே முடியாது. இப்ப நீங்க அழகா பாடியும் காட்டிட்டீங்க எங்களுக்கு, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் பாட்டு. அதுவுமே வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. bharathi அம்மானா நமக்கு என் கேள்விக்கு என்ன பதில் டக்குன்னு மைண்ட்ல வரும்போது அது பிளாக் அண்ட் ஒயிட், அது கலர்ல வந்து டக்குன்னு நமக்கு இந்த பாட்டு ஞாபகத்துல வரும்.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் ஜெமினி சாருமே வந்துட்டு அவ்வளோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாட்டு அது.
ஆமாம், அவளுக்கு ஒரு மனம். அது இப்போ கூட எத்தனை தடவை போட்டுகிட்டே இருப்பாங்க, எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் நல்ல படம் அது. சில பேருக்கு எண்டு பிடிக்கல, அந்த பொண்ணு ஏன் சஃபர் பண்ணணும், அந்த பொண்ணு ஏன் சாகணும். ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப நல்லா எடுத்தார் ஸ்ரீதர் சார், கிரேட்.
எனக்கு எப்படி mgr சார் சிவாஜி சார்லாம் ரொம்ப சீனியரோ, ஜெமினி சாரும் அந்த மாதிரி அவங்கள அப்படியா?
ஆமாம், ஜோவியலாக இருப்பார், ரொம்ப ஜோவியலாக இருப்பார், ரொம்ப ஜோவியலாக. அவ்வளோதான், ஹா ஹா who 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிடுவார்.
அவ்வளவுதான்.
அண்ட் அதே மாதிரி ஜெய்சங்கர் சார், ரொம்ப பிடு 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 பிடுன்னு இருப்பார் ஷார்ட்டில். இங்கே ஒரு ஷார்ட்டு, அடுத்த செட்டில் இன்னொரு ஷார்ட்டு. ಈಗ சார் க்ளோஸ்அப் எடுக்கணும், இது போடு, bharathi எடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான் வரேன், அதுக்குள்ளே வந்துடுறேன், அப்புறம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஸோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வருவார்.
இப்ப உன்னிடத்தில் நீ கொடுத்தேன் பாட்டு பாடினீங்க. இல்ல வேற படங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வேற?
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை காதலி காதலித்தேன். எனக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நாள் அந்த பிராக்டிஸ் எப்பவுமே இருக்குமா உங்களுக்கு பாடுறது?
ஆமாம், இப்போ இவர் போன பிறகு எல்லாம் விட்டேன், எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எது போதும் இது ஏதாவது கடவுள் பாட்டு சங்கீதம் பாடிட்டு இருப்பேன்.
ம்.
பூஜை பண்ணும்போது பாடுவேன், பாடு.
பூஜை பண்ணும்போதா?
சும்மா தனியாக உட்காந்துருக்கும் போது ஏதாவது ஒரு பாட்டு பாடுவேன்.
நீங்க ரொம்ப ஹைட்டான ஒரு ஆள் நீங்க. கதாநாயகி ரொம்ப டால் நீங்க.
ஆமாம், ஐயோ ஏன் கேட்குறீங்க? நான் ஹீல்ஸ், அதில் ஹீல்ஸ் வேறு போட்டுக்குவேன் நான். சரி, போகும்போது செட்டுக்கு உள்ளர நுழை வெளியே போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று கை எடுத்து இப்படி, நீ ஸ்லிப்பர் அங்கே விடு, விட்டுட்டு வரு. அதுக்கப்புறம் அதுக்கு ஐயோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேறு, நான் கொஞ்சம் அந்த ஹைட்டுக்கு ஓ பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுவேன்.
லைட்டா சொல்லலாமே, நீங்க அதான் ஹீல் ஸ்லிப்பர் போட்டு வரக்கூடாது செட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லி.
ஆமாம், போட்டுக்க வர ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு வராதே. ஓகே. அப்போ எல்லாம் 7 o'clock கால் ஷீட்டுன்னா 7 o'clock எல்லாரும் செட்டில் இருப்பாங்க. நான் புதுசாக ஐயோ சிவாஜி சார் எல்லாம் வந்துடுவாங்க, எல்லாரும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் 6:45 கரெக்டாக ரெடி ஆகிட்டு போயிட்டேன்.
சீக்கிரமா போயிருவீங்க.
அப்புறமா ரெடி ஆகிட்டு வந்து உள்ளர போகணும் செட்டுக்குள்ளர ஒரு கை இப்போ பிடிக்கும். அப்புறம் சிவாஜி சார் வந்து ஃபஸ்ட்டு நான் போகணும் உள்ளர, அப்புறமா தான் நீ வரணும். அந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட்டு, அவ்வளோ பர்டிகுலராக இருந்தது.
யாரு சீக்கிரம் டைமுக்கு முன்னாடி வரணும் அப்படின்றதுன்னு.
டைமிங் எல்லாம். ஆமாம், நான் முன்னே நான் முன்னே அப்படின்னு சொல்லி அப்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் இவங்க நான் கற்றுக்கினது தான் அது.
தங்கத்தம்பி அப்படின்னு படம் வரும்போது வந்துட்டு ரவிச்சந்திரன் சார் அப்பதான் நடிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் அது இல்லைங்களா? சோ அவரோட தொடர்ந்து நிறைய படங்கள்.
ஆமாம் ஆமாம்.
எங்க பாப்பா தான் முதல்ல பண்ண படமோ?
எங்கள் பாப்பா பத்மினி பிக்சர்ஸ்.
எங்க பாப்பா இல்லையா? அதுவும் அதுதான். சோ அவர் அப்பதான் காதலிக்க நேரமில்லை படம் வந்து ஒரு பெரிய ஹீரோ, முதல் படமே பெரிய வெற்றி, தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி இருந்துச்சு ஒரு அப்கமிங் ஆக்டரா வளர்ந்துட்டு வராரு அவர், எப்படி இருந்துச்சு அவரோட ஒர்க் பண்ணது உங்களுக்கு?
எனக்கு யார் இருந்தாலும் எனக்கு என்னன்னா என் கேரக்டர் நான் இது பண்ணணும். எல்லாருக்கும் நான் சின்ன ஒரு ஆள், சின்ன பொண்ணு.
எல்லாரும் விட சின்ன பொண்ணு. ஆமா,
ஸோ ஆக நான் எனக்கு ஒன்று நான் போகணும், வேலை செய்யணும், சின்சியராக சப்டாக பண்ணிட்டு வந்துடணும். இதே தான். ரவிச்சந்திர சார் வரும்போது எல்லா பட்டாளமே வரும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். கூடவே ஒரு 10-15 பேர் பாடி கார்ட்ஸ் மாதிரி வருவார்.
ஓ! அந்த டைம்லயே அப்படி கூட அவ்வளவு பேர் வருவாங்க வரும்போது.
ஆமாமா, ஆமாம். அப்போவே.
நிறைய படங்கள் அவரோட தான் நீங்க பண்ணிருக்கீங்க தமிழ்ல நினைக்கிறேன் இல்லையா?
இல்லை,
கொஞ்சம் வாலிப விருந்து, தங்கத்தம்பி,
வாலிப விருந்து, நில்கவனி காதலி அவர் தான் பண்ண வேண்டியது இருந்தது.
அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் சார் வந்தாங்க படத்துக்கு.
ஆமாம், அப்படி பார்த்தா ஜெய்சங்கர் சார் வந்தார்.
ஓ!
ம்.
அவரோட கூட வாலிப விருந்துன்னு ஒரு படம் பண்ணீங்க. இப்ப அந்த படம் என்னன்னா, கலைஞர் ஐயா எழுதின படம். அதாவது அவர் தான் வசனகர்த்தா.
ஆமாம் ஆமாம்.
இயக்குனர் வந்து முரசொலி மாறன் ஐயா பண்ணியிருந்தாங்க. அவரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது அமைஞ்சுதா அந்த ஷூட்டிங்ல? கலைஞர் ஐயாவை நீங்க சந்திச்சது அப்படி ஏதாவது நடந்ததா?
இல்லை, செட்டுக்கு ஒரு தடவை வந்து செட்டுக்கு வந்து அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு படம் பண்ண வேண்டியது இருந்தது, ஏழையின் காதலின்னு.
வந்திருக்காங்க. ஓ!
நானும் ரவிச்சந்திரன். பட் அது எப்படியோ ஆகலை, அது அந்த படம் எடுக்கலை அவங்க அப்புறமா.
ம்.
பட் வருவாங்க. அப்போ இல்லை என்ன ஆர்டிஸ்ட்டுங்க, ஓ அவங்க கூட எல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய பாக்கியம். பாலையா சாரு, இவரு,
எல்லா பெரிய நடிகர்களோடையுமே நீங்க அந்த சின்ன வயசுலயே நீங்க அடுத்தடுத்து எல்லா படங்களுமே நீங்க பண்ணீங்க.
எல்லாரும் கூட பண்ணது என்னுடைய அதிர்ஷ்டம்.
ஆரம்பத்துல நிறைய சாஃப்டான கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, இப்ப நம்ம வீட்டு லட்சுமி ஒரு படம், அந்த படத்துல வந்து ஏவிஎம் ராஜன் சாருக்கு தங்கச்சியா, முத்துராமன் சாருக்கு பேரா பண்ணிருப்பீங்க. இப்ப அந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா சாஃப்டா நடிச்சிட்டு இருந்தவங்க அதுல வாணிஸ்ரீ அம்மா வந்து எதிர்த்து கத்தி பேசுற மாதிரி வசனங்கள்லாம் இருந்ததுல, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு வேற மாதிரி ஒரு கேரக்டர் அந்த படத்துல பண்ணது?
எப்பாவது படங்கள் பார்த்துட்டே இருந்தேன்னா நானே சும்மா பார்த்துட்டே இருப்பேன். இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கே, அது எப்படி பண்ணியிருக்கு,
ஓ, இப்ப நடிக்கிறவங்களை பார்க்கும்போதா திடீர்னு உங்களே நீங்களே கேட்டுப்பீங்க?
என்ன பார்த்து
ஓ, உங்களே பார்த்து நீங்க கேட்டுப்பீங்களா?
இப்ப இந்த பொண்ணு எப்படி நிறுத்தி இருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பேன். நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகமே வராது.
உங்க கூட நடிச்ச சிவகுமார் ஐயா பத்தி பேசும்போது அப்பவும் சரி இப்பவும் சரி அவரோட நீங்க தொடர்புல இருக்கீங்களா? பேசுவீங்களா அவர்கிட்ட எப்பயாவது, சிவகுமார் சார் கிட்ட?
ஐயோ ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, இப்ப கூட ரொம்ப அன்பா பேசுவார். ஏன் ஹீரோயின் அப்படின்னு பேசுவாரு.
அப்படி ஏன்னா அவருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் அது, உயர்ந்த மனிதன். அவருக்கும் ரொம்ப ரொம்ப
அவரு 2-3 படம் வந்தது அவரு கூட. வேண்டாம், அந்த அம்மா ரொம்ப உயரம், நான் குள்ளம், சரி வராது. ஆக இப்ப பண்ண முடியல. ம்.
உங்களுக்கு அந்த அந்த சிக்கல் இருந்தது நம்ம ஏன்னா பொதுவா ஹீரோயின்ஸ் வரும்போது அந்த ரொம்ப அதிகமா இருந்தா.
இப்போ இல்லை பாருங்க, அப்புறமா இல்லை.
ஆமா, கரெக்ட்.
நான் இருக்கும்போது தான் இந்த ப்ராப்ளம் இருந்தது. என்ன பண்றது?
நீங்க ஐயோ யோசிச்சது உண்டா? ஏன்னா அது உங்க பேர கிடையாது, நீங்க உயரமா இருக்கீங்க. ஆனா வந்து வைக்கும் போது ஷார்ட் வைக்கும் போது எல்லாமே கொஞ்சம் அது அன்ஈஸியா இருக்கும் ஹீரோஸ்க்கு அப்படின்றது இருக்கும்.
ஆமா, இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு இருந்தேன். டைரக்டர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தேன்.
அதனால வாய்ப்புகள் ஏதாவது தவறி இருக்கா? ரொம்ப உயரமா இருக்காங்க அப்படின்றதுனால ஏதாவது வாய்ப்புகள்?
ஆமா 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 ஆமா
இப்ப சிவகுமார் ஐயா சொன்னீங்க 2 படம் வேண்டாம், இவங்க ரொம்ப என்னோட ஹைட்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
வேற படங்கள் அப்படி ஏதாவது தவறி இருக்கா? இல்ல
வேற படங்கள் யாரும் அந்த மாதிரி கிடையாதுங்க.
சொன்னது.
அந்த மாதிரி நாகேஸ்வரராவ் இருந்தார்.
நாகேஸ்வரராவ் சார். ஆமா.
அவர் கொஞ்சம் பொட்டியாக இருந்தனால என்டிஆர் இப்போ கரெக்டாக இருந்தார்.
ஆமா, ஆமா.
அவர் மற்றவங்க எல்லாம் இப்போ கிருஷ்ணம் ராஜு, அப்புறமா ஹர்நாத், அப்புறம் அவங்க எல்லாம் சோபன் பாபு, அவரெல்லாம் நல்லா ஹைட்டு.
சோபன் சார். ஆமா.
அதெல்லாம். ஸோ இப்போ நாகேஸ்வரராவ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ
தென்னிந்தியால இருக்கிற அத்தனை நடிகர், முன்னணி நடிகரோடையுமே நீங்க நடிச்சிருக்கீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப தெலுங்குல சொன்னீங்க, என்டிஆர் ஐயா சொன்னீங்க, நாகேஸ்வரராவ் ஐயா சொன்னீங்க, கன்னடா ராஜ்குமார் சாரோட நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க, மலையாளத்துல பண்ணிருக்கீங்க, தமிழ்ல நீங்க எல்லாரோடையுமே பண்ணிருக்கீங்க. ஒரே காலகட்டத்துல இவ்வளோ லாங்குவேஜ்ல முன்னணி, அதுவும் ஹிந்திலையும் நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க நீங்க. எப்படி இருந்துச்சு? எப்படி இந்த எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடிஞ்சது? நீங்க இடையில சொன்னீங்க, படம் பார்க்கவே எனக்கு நேரம் கிடையாது, எனக்கு அவ்வளவு படங்கள் நடிச்சிட்டு இருந்தேன்னு. எப்படி சமாளிக்க முடிஞ்சது இவ்வளவு லாங்குவேஜ்ல தொடர்ந்து அவ்வளவு படங்கள் பண்ணது?
முடிஞ்சது.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன்.
இப்போ
தெரியலையா?
புரியல எப்படி பண்ண?
இல்ல யோசிக்கிறது உண்டா? வியப்பா யோசிக்கிறதுனா நம்ம இவ்வளவு பண்ணிருக்கோமே அப்படின்னு யோசிச்சது உண்டா?
கண்டிப்பா இப்படியெல்லாம் பண்ணுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆச்சரியம் ஆகுது. அப்பா எல்லாம் விட்டுட்டு வந்து பண்ணார். எல்லாம் விட்டுட்டு ஏன் என்னை நம்பி கூட்டிட்டு வந்துட்டாரு. ஸோ சின்ன சின்ன பசங்க, என் தங்கச்சி தம்பிங்க எல்லாம், அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும், எல்லாமே பண்ணணும். நான் கடவுள்கிட்ட இருப்பா, அப்பா இதெல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காருப்பா, எல்லாரும் நல்லா பண்ணணும், அதுக்கு நீ தான் பார்த்துக்கணும், இங்கே எனக்கு ஒன்றுமே தெரியாது. பட் அப்போது வந்த புதுசுல நான் கடவுள்கிட்ட வேண்டினது அதுதான், எல்லாம் நல்லா இருக்கணும்.
வீட்டுல நீங்க தான் மூத்த மகளா? நீங்க தான் வீட்டுக்கு?
ஆமாம், நான் மூத்தவங்க. அப்போலேருந்து அந்த கடவுள் இன்னி வரைக்கும் அவர் தான் பார்த்துட்டு, இங்கே எந்த ஒன்றுமே கிடையாது, இது நானுங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க.
இந்த எண்ணம் எப்ப உங்களுக்கு வந்தது? அதாவது இப்ப நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம அர்ப்பணிச்சிடறோம்ல, இந்த வெற்றியெல்லாம் என்னோடது கிடையாது, கடவுளுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன்றீங்க இல்லையா? இது எந்த வயசுல உங்களுக்கு வந்தது? எப்ப இதை ஏத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் பிறந்ததே, நாங்கள் வளர்ந்ததே அந்த அட்மாஸ்பியர்ல தான்.
ஸோ இது சின்ன வயசுல இருந்தே வந்ததுதான் இது.
ஸ்கூலுக்கு ஆமாம், சின்ன வயசுலேருந்து அது வந்தது. பட் இது இங்கே வந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா எனக்கு ஆக்டிங் ஒன்றுமே தெரியாது. எனக்கு யாராவது பார்த்தாங்கன்னா, யாராவது சும்மா அப்படியே நோக்க ஒடிச்சு பார்த்தாங்கன்னா பிடி கோவம் வந்துடும் எனக்கு.
கோவம் வந்துருமா?
ஆமாம், ஏன் அப்படி பார்க்குறாங்க? ஐயோ, இண்டஸ்ட்ரியில் இப்போ நான் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கே ஒரு 3 years ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அதுக்குள்ள நிறைய படம் பண்ணிட்டோம்.
ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் வளர்ந்தது அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் எங்கள் சித்தப்பா இருக்கட்டும், பெரியவங்க யாரே இருக்கட்டும், இப்படி தான் பேசிட்டு இருந்தோம்.
தலை நிமிர்ந்து பாக்குறது, ஆமா,
முகத்தை ஆமாம், நிமித்து ஃபேஸ் பண்ணி ஆமாம், பேசினது கிடையாது.
ஃபேஸ் டு ஃபேஸ்.
அந்த மாதிரி வளர்ந்தது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் உறுத்தி உறுத்தி பார்ப்பாங்க. எனக்கு என்னப்பா இது, இது வேண்டாம், நாங்கள் போயிடும். எனக்கு பிடிக்கல எனக்கு. அதுக்கப்புறம் அப்புறமா அப்பா உட்காந்து, அம்மா அப்பா உட்காந்து, அப்படி இல்லைம்மா, இண்டஸ்ட்ரியிலே புது யாராவது வந்தாங்கன்னா எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு பார்ப்பாங்க.
அது எப்பவுமே இயல்புலயே இருக்கும் இல்லம்மா. நமக்கே நம்ம ஒரு பப்ளிக், உங்களுக்கு நீங்க ஒரு பப்ளிக் ஃபிகர் அப்படின்னாலும் உங்களுக்கு இப்ப பழகிருக்கும் அது ஒரு வருஷத்துக்கு அப்புறமா.
ம்.
பொதுவாகவே வந்து எல்லாரும் நம்மளை பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா நம்மளே ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறாங்களேன்றது. அது உங்களுக்கு அந்த ஒரு 3 வருஷம் இருந்திருக்கு ஆரம்பத்துல.
இருந்தது இருந்தது. அப்புறமா அப்பா உட்காந்து அதை சமாதானம் பண்ணி, அந்த மாதிரி கிடையாதும்மா, இண்டஸ்ட்ரி இது இப்படி இப்படி இப்படி. பட் நான் போய் உட்காந்தேன்னா ராமநாம படத்தை இது எழுதிட்டு உட்காந்துருப்பேன்.
எழுதுறது.
செட்டில் உட்காந்துருப்பேன். நான் செட்டு விட்டு பிரேக் ஆகிற வரைக்கும் செட்டு விட்டு வெளியில் வந்தது கிடையாது. யாரே ஆர்டிஸ்ட்டு, நான் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது கூட ஒரு இடத்துல இப்போ இது சேர் போட்டுட்டு உட்காந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணணும்,
ஓ, கவனிப்பீங்க அது என்ன எல்லாமே.
அப்படி தான் கற்றுக்கிட்டேங்க. எனக்கு ஒன்றும்
அதான் ரகசியம்.
அப்படி தான் நான் இந்த மாதிரி பண்ணாங்க. ஓ, இந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்தா இதை விட இன்னும் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குமா? ஸோ இந்த மாதிரி செட்டில் உட்காந்து எல்லாரும் ஆக்ட் பண்ணும்போது பார்த்து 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 கற்றுக்கிடுவேன் நான் கொஞ்சம்.
எப்படி இருக்கும் அப்பனா இப்ப mgr சார் பண்றது, சிவாஜி சார் பண்றது, முத்துராமன் சார் பண்றது, ஜெமினி சார் பண்றதெல்லாம் இப்ப நீங்க உட்கார்ந்து பாக்குறீங்க அவங்க நடிக்கிறதுனா
ஆமாப்பா, ஆமாம். ஐயோ, சில சமயம் எல்லாருக்கும் இதை இமிட்டேட் பண்ணிட்டு இருந்தேன்.
பண்ணுவீங்களா?
ரொம்ப பண்ணிட்டு இருந்தேன்.
யாரு ரொம்ப நிறைய பண்ணுவீங்க?
சிவாஜி சார் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
ஒரு சீனு தங்கச்சுரங்கம் படத்தில் எனக்கும் அவருக்கும் இது, நான் அந்த கேரக்டர் நான் அவர் மாதிரியே பண்ணியிருக்கேன். சரி பார்த்து இது என்ன மாதிரியே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் கட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அந்த மாதிரி சில சமயம் வெரி ஸ்பெஷல்.
இப்ப நீங்க அந்த படம் சொல்லும் போது அதுல அந்த பாடல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப, அதாவது கிணத்துக்குள்ள அந்த சந்தன குடத்துக்குள்ள அந்த பந்துகள் உருண்டு, அது வந்து செட்டு, அந்த செட்ல எடுத்து ஏன்னா தனித்தனியா எடுத்துருப்பாங்க.
ஆமாம், சந்தன கூடத்துக்குள்ள.
சிவாஜி ஐயா வந்து கிணறு தனியா வச்சு அவர் அந்த வாளியில இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனியா செட்டு போட்டிருப்பாங்க படிக்கட்டுல ஏறி இறங்குறதுலாம்.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சு அந்த அந்த சாங் எடுத்த விதமும் சரி, அந்த பாட்டு
டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கிணத்துல யாராவது டூயட் சாங் பண்ணுவாங்க. ராமண்ணா சார் அதெல்லாம் பண்ணுவார். வண்டியில் இப்போ இது காரில் இதில் எல்லாமே.
கிணத்துக்குள்ள நீங்க படிக்கட்டுல இப்படி ஏறி பாடிட்டு வருவீங்க, திடீர்னு இறங்குவீங்க.
ஆமாம்
சிவாஜி சாராவது வந்து நின்னுட்டு பாடுற மாதிரி இருக்கும், அப்புறமா தான் கயிறுல இறங்குவாரு. உங்களுக்கு அப்படி இல்லை, அப்புறம் கயிறுல தொங்கிட்டு வர 2 பேரும் பாடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல எதுவும் அப்படி பயம்.
எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதுக்கெல்லாம் இப்போ credit goes to director sir.
Ramanna sir.
ஆமாம், ராமண்ணா சார்.
வாணிஸ்ரீ அம்மாவோட நிறைய படங்கள் நீங்க நடிச்சிருக்கீங்க. அவங்களோட ஒரு சில படங்கள் பண்ணிருக்கீங்க.
இல்லை, 3 நிறைய நான் பண்ணியிருக்கேன்.
ஒரு எப்படி அவங்களோட
நிமிர்ந்து நில், அதுக்கப்புறம் தெலுங்குல ஒரு ராமாராவு, நான், வாணிமா படம். அவங்களும் நல்ல ஆர்டிஸ்ட்டு.
வருவாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வருவாங்க, அவங்க பண்ணுவாங்க. அப்போல்லாம் நான் நீங்கள் பேசினா நான் பேசுவேன், நீங்கள் பேசலைன்னா நான் சும்மா உட்காந்துருப்பேன். அது என்னுடைய கேரக்டர்.
அப்படி அதை தாண்டி உங்களோட நட்பு வட்டாரம்னா யார் சொல்லுவீங்க? இப்ப நடிகைகள்ல உங்க நடிச்சிருக்கீங்க நிறைய பேரோட, இல்ல ரெகுலரா கொஞ்சம் சகஜமா பேசிக்கிறது நீங்க இப்படி சொன்னீங்களா ரொம்ப?
எல்லாரும் நட்புங்க தான். எல்லாரும் பேசுவாங்க. கேஆர் விஜய் அம்மா அவ எப்பாவது ஃபோன் பண்ணால் பேசுவாங்க. செச்சும்மா பேசுவாங்க. வெண்ணிறாடை நிர்மலா பேசுவாங்க. ஸோ ராஜஸ்ரீ அம்மா, இல்லை சாரதம்மா.
ஓ, இவங்க எல்லாரோடையுமே இன்னும் நீங்க போன்ல பேசுறது அந்த பழக்கம்லாம் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், எல்லாரும் நல்லா பேசுவாங்க.
திருமணத்துக்கு அப்புறம் தொடர்ந்து நடிச்சுட்டு தான் இருந்தீங்க நீங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுல உறுதிமொழி படத்துல தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு கதாநாயகி நிறைய படங்கள் பார்த்தோம். அதுல கம்ப்ளீட்டா வேற மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வேற மாதிரி இருந்தீங்க நீங்க பார்க்கவே அந்த படத்துல. எப்படி இருந்துச்சு அந்த வாய்ப்பு? எப்படி ஆர் உதயகுமாரோட படம் அது, அவரோட படம் எப்படி நீங்க மறுபடியும் ஒத்துக்கிட்டீங்க தமிழ்ல நடிக்கிறதுக்கு?
ஆமாம் ஆமாம். பிரபு வேற இருந்தார் இல்லையா? பிரபு ஆமாம் பண்ணுங்க. ஐயோ ரொம்ப கிண்டல் பண்ணுவார் பிரபு.
அப்படி ஏன்னா நீங்க அவங்க அப்பாவோட சிவாஜி ஐயாவோட நடிச்சிருக்கீங்க நீங்க. இப்ப இவரோட அந்த படத்துல அண்ணி கதாபாத்திரம் எங்களுக்கு வந்து வேற மாதிரி இருப்பீங்க இல்லையா? நீங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நடிக்கிறீங்க, கொஞ்சம் உங்களோட தோற்றமே வேற மாதிரி இருந்துச்சு அந்த படத்துல பார்க்கும்போது. அது ஒரு புது டீம். இப்ப ஆர் உதயகுமார் சார்லாம் வந்து இன்ஸ்டியூட்ல இருந்து வந்த ஒரு டேரக்டர் அவர். அப்பதான் அவருமே ஒரு யங் பிளட் அந்த டைம்ல அப்பதான் வந்தாரு. ஸோ அது அந்த செட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு திருப்பி வந்து நடிக்கிறது தமிழ்ல?
என்னை விட எல்லாரும் கிரேட் ஆர்டிஸ்ட்டுங்க. நான் ஒன்றுமே இல்லை இவங்க கூட. இப்போ நீங்கள் யாரையே இப்போ இது கம்பேர் பண்ணாலும் நான் ரொம்ப சின்னவன். நான் ரொம்ப சின்ன ஆர்டிஸ்ட்.
இல்லை உங்களுக்கு ரொம்ப தன்னடக்கமா நீங்க பேசுறீங்க.
இல்லை இல்லை, அதே தான். எத்தனை இப்போ புதுசாக வரவங்க கூட என்ன ஆக்ட் பண்ணுறாங்க இவங்களெல்லாம் பார்த்தா நாங்கள் ஒன்றுமே இல்லை, நிஜமாக சொல்கிறேன். கிரேட்.
பிரபு சாரோட பண்ணதை சொன்னீங்க, அண்ணியா பண்ணியிருக்கேன், அண்ணியா அந்த படத்துல நடிச்சீங்க உறுதிமொழியில. சிவாஜி ஐயாவோட ஆரம்பத்துல உயர்ந்த மனிதன் படத்துல தங்க சுரங்கம்லாம் நடிச்சீங்க. எனக்கு இப்பயும் வியப்பாக்குறது வந்து இந்த ஒரு யாத்திரை மொழி மலையாள படம் பண்ணும்போது சிவாஜி ஐயாவுக்கும் உங்களுக்கு ஒரு காட்சி இருக்கும் அதுல. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அந்த மழையில கொடையில பாப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப அழகான ஒரு காட்சி, சூப்பரா நடிச்சு, கண்கள் மட்டும்தான் பேசும், உங்க கண்கள் அவர் கண்கள் அப்படியே தேடி வருவார் உங்களை, அதுக்குள்ள நீங்க நம்மளை நோக்கி வராருன்னு மறைஞ்சிருவீங்க.
ஆமாம்
நீங்க கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டீங்க.
ஆமாம்
ஐ மீன் அவர் உங்களை பார்க்க இறந்ததுக்கு அப்புறமா தான்.
ஆமாம் ஆமாம். அது ஒரு
இந்த படம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவரோட சேர்ந்து நடிச்சது எப்படி இருந்துச்சு? ரொம்ப அந்த எனக்கு அந்த சீன் ரொம்ப ரொம்ப சூப்பரான சீன். அது இளையராஜா சாரோட இசை அவ்வளோ அழகா இருக்கும், காட்சிப்படுத்தின விதமும் ரொம்ப நல்லா இருக்கும். அது திருப்பி அவரோட நடிச்சது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம். ஐயோ என்னுடைய பாக்கியம். அவர் வந்து உட்கார்ந்த போதே அந்த கேரக்டர் தான். இப்போ ஏதோ ஒரு கேரக்டர் சொல்லியிருப்பாங்க, அவங்க செட்டுக்கு வந்துட்டா செட்டில் அந்த கேரக்டர் தான் அது.
அப்படியே மாறிடுவாரு.
ஆமாம் ஆமாம்.
அந்த இது முடிகிற வரைக்கும், பிரேக் ஆகிற வரைக்கும், இது யார் என்ன இருந்தாலும் அதே அவ பேச ஜாஸ்தி அது இது பேச மாட்டோம். ஸோ அது ஆன பிறகு தான் என்ன என் ஹீரோயின்
சொல்லுவாரா அப்பயும்?
சொல்ல.
இல்ல அப்பயும் அந்த இது உண்டா? எனக்கு செட்டுக்கு எனக்கு முன்னாடி வந்துடாத அப்படின்னு கை பிடிச்சி இழுக்கிறது அப்பயும் உண்டா? நீங்க சொன்னீங்களே 7 மணின்னு 6:45 வந்துடுவாரு, வந்து என்ன பிடிச்சி இழுப்பாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்னு. அது இந்த படத்துல இருந்ததான்னு கேக்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
யாத்திரை மொழியிலயும்
இல்லை, அந்த மாதிரி இல்லை, யாத்திரை மொழியில இல்லை. ஏன்னா செட்டே இல்லையே,
செட்டே கிடையாது சொன்ன மாதிரி. ஆமா, எல்லாமே லைவ் லொகேஷன்.
செட்டே இல்லை அப்போ.
இப்ப நீங்க இவருக்கு அப்பா மகனோட நடிச்சீங்க. அதே மாதிரி முத்துராமன் சார், கார்த்திக் சார், 2 தலைமுறை அது. அவரோட படங்களையுமே கட்ட பஞ்சாயத்து, சுந்தர பாண்டியன் எல்லாம் அம்மாவா நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சு அது அவரோட நடிச்சது?
நல்ல பையன் வந்து சின்சியராக ஒபீடியண்ட்டாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பார். நல்லா. அதில் ஸ்ரீவித்யா அம்மா இருந்தார்.
ஸ்ரீவித்யா அம்மா. அதுக்கப்புறமா நீங்க தமிழ்ல நடிக்கவே இல்லை. நான் தான் ஆரம்பத்துல உங்ககிட்ட கேட்டது, சுந்தரபாண்டியன் 97, 98 காலத்துல வந்த படம் அது. 27 இயர்ஸ் ஆயிடுச்சு, 27 வருஷம் ஆயிடுச்சு தமிழ்ல நாங்க உங்களை பார்க்கவே இல்லை.
நான் கல்யாணம் ஆன பிறகு ஸ்டாப் பண்ணினேன்.
ஆனா இந்த படங்களும் அதுக்கப்புறம் தான் நடிச்சீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நடிச்சீங்க தமிழ்ல இந்த படம்லாம்.
அப்புறமா
அதான் அதுக்கப்புறம் தான் நடிச்சீங்க. ஆனா அதுக்கப்புறம் சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் நீங்க நடிக்கவே இல்லை தமிழ்ல, படமே நடிக்கல அதுக்கப்புறமா.
இல்லை, அப்புறம் யாரும் கூப்பிடல.
அது என்ன காரணம்? அது ஏன் அதுக்கப்புறம் நீங்க ரெடியா தான் இருந்தீங்க நடிக்கிறதுக்கு?
ஆமாம். ம். பட் கல்யாணம் ஆன பிறகு உடனே நான் 10 வருஷம் 7 years I have not work. அப்புறமா நான் ஸ்டார்ட் பண்ணதே நம்ம புட்டண்ணா சார். புட்டண்ணா சார் தான். நீ ஒரு இது ஆர்டிஸ்ட், நீ அந்த மாதிரி உட்கார், ரொம்ப நாள் வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியா? அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இப்படி புட்டண்ணா சார் கேட்டாங்க, பண்ணட்டுமா? ஐயோ உன்னுடைய இது நோக்கமே அதே தானே, ஆசை இருந்தது இல்லை, பண்ணு அப்படின்னு. அங்கேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டார்ட் ஆனது இல்லையா? கரெக்ட். செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி அது திருப்பி ஆரம்பிச்சது.
செகண்ட் இன்னிங்ஸ் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
தமிழ்ல அதுக்கப்புறம் யாரும் கூப்பிடலன்னு சொன்னீங்களா? அப்படி ஏதாவது வாய்ப்புகள் வந்து நீங்க பண்ண முடியாத சூழ்நிலை அமைஞ்சுதா உங்களுக்கு? இப்ப கட்ட பஞ்சாயத்து
இல்லை இல்லை, யாரும் வரல. அதுக்கப்புறம் யாரும் அவங்கவுங்களே டிசைட் பண்ணுது. இல்லை அங்கே போனால் அவங்க வரும் பண்ண மாட்டாங்களாம், இது பண்ண மாட்டாங்களா, முந்தி இருந்தது
நம்மளை கேட்கவே மாட்டாங்க, அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க.
அந்த மாதிரி ஆச்சு அது.
காலேஜ் படிக்கும்போது அப்ப சின்ன பொண்ணா இருந்தபோது வந்துட்டு சினிமா துறைக்கு வரப்போறோம் அப்படின்ற எண்ணம்லாம் இருந்திருக்காது.
ம்.
திடீர்னு கல்யாண்குமார் ஐயா வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு படத்துல, கன்னட படத்துல. எப்படி இருந்துச்சு அந்த வாய்ப்பு? எப்படி அமைஞ்சது உங்களுக்கு?
எங்கள் பேரண்ட்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
அவங்களுக்கு இருந்தது, ஆர்வம் இருந்தது.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு இருந்தது. அது எனக்கு தெரியாது. நான் இதெல்லாம் நான் என்ன படிப்பு, ஸ்போர்ட்ஸு, டான்ஸு, சங்கீதம், இதில் தான் இன்ட்ரெஸ்ட் எனக்கு. வேறு எதுவும் எனக்கு தெரியாது.
ஆனா சினிமாக்குள்ள போகணுன்ற ஆர்வம் இல்ல அப்ப இருந்ததா? இல்ல ஒண்ணுமே தெரியாது.
ஐயோ ஒன்றுமே தெரியாது எனக்கு. சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாது எனக்கு. அப்புறமா இது டான்ஸு ப்ரோக்ராம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஸோ அதை பார்த்துட்டு யாரோ இதை பார்த்து அதுக்கப்புறம் கல்யாண்குமார் சார் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போயிருந்தார். அப்புறம் அவர் பார்த்துட்டு ஓகே பண்ணியிருப்பார். எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்புறமா இந்த மாதிரி வந்து இமிடியேட்டாக அன்றைக்கி நைட்டு அவருக்கு அவங்க காரில் சென்னைக்கு வந்தது நான்.
அப்படி தொடங்கின
1964.
64ஆ?
ம். ஸோ
ரொம்ப சின்ன பொண்ணு இல்லையா? 14 15 வயசு தான் இருக்கும்.
ஆமாம், 16 16.
14. அதே வரப்பு கிட்டத்தட்ட நீங்க சொல்ற 64 65 காலகட்டம் சொல்றீங்க, 64 65 காலகட்டம் சொல்றீங்க. 66லயே வந்து தமிழ்ல முதல் படமே எம்ஜிஆர் சாரோட, அதுவும் PR Panthulu sir டைரக்ஷன்ல.
யா.
எப்படி நாடோடி படம் எப்படி அமைஞ்சு, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அது?
ஆ. ஐயோ! ஏன் சொல்கிறீங்க? அது என்ன ஆச்சுன்னா, அதுக்கு நான் இப்போ சின்ன சம்பத்துன்னு இப்போ டான்ஸ் மாஸ்டர் இருந்தார். அதில் சம்பத் மாஸ்டர் அவர் என்ன இப்போ பத்மினி பிக்சர்ஸுக்கு கூட்டிகிட்டு போனார். பந்துலு சாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் அவர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி துட்டே தொட்டப்பான்னு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கோம், அதுக்கு இது பண்ணலாம். சரி.
அது அவரே நடிச்சார் வேற இல்லையா?
அப்புறமா
பந்துலு சாரே நடிச்சாங்க அந்த படத்துல இல்லையா?
ஆமாம் ஆமாம், பந்துலுமா அப்பா ராஜம்மா ஐயர் 2 பேரும் நடித்தாங்க. சரி, அப்படி ஸ்டார்ட் ஆச்சு பத்மினி பிக்சர்ஸ்லேருந்து. ஸோ அப்புறமா பத்மினி பிக்சர்ஸ்லேருந்து 12 படம் நான் ஒர்க் பண்ணேன் அவர் கூட.
பா.
பத்மினி பிக்சர்ஸில் என்னை விட்டு என்ன ஒரு அவருடைய சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அவர் அந்த காலகட்டத்துல. பந்துலு சார்னா அவர் மிகப்பெரிய நிறைய பெரிய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவரோட படங்கள்ல தொடர்ந்து 12 படம் சொல்றீங்க நீங்க, சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா அந்த காலகட்டத்துல?
ஆ ஆமாம்.
அது தமிழ்ல நாடோடி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நாடோடி அவர் படம் தான், பத்மினி பிக்சர்ஸ் தான்.
அதான் சொல்றேன், எப்படி இருந்துச்சு? ஆமா,
ஸோ துட்டப்பா பண்ணும்போது ஸோ நாடோடியில் ஒரு இப்போ இது இன்னொரு கேரக்டருக்கு தேவை இருந்தது. ஸோ என்னையே போட்டார் அதில்.
அந்த காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் சார் மிகப்பெரிய நடிகர் அவர். எனக்கு முன்னாடியே நாடோடி மன்னன் மாதிரி படங்கள்லாம் வந்துருச்சு.
ம்.
பெரிய பெரிய ஹீரோ ஆயிட்டாரு.
எனக்கா கொஞ்சம் கூச்சம் வேற.
மலைக்கள்ளன் கூச்சம் இருந்ததா
ஆமாம், எனக்கு தொட்டா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்புறமா மாஸ்டர் கிட்ட சொல்லி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பார்.
சொன்னாரா?
அதுக்கப்புறம் மாஸ்டர் அம்மா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் சொல்லி கொடுப்பார். சரி, அதுக்கப்புறம் 3 படம் பண்ணேன் நான் அவர் கூட. தெய்வ செயல், அனுமித்த கை, 3 பேரும் பண்ணேன் நான்.
அன்னமிட்ட கை பண்ணீங்க.
அண்ட் ரொம்ப அன்பாக பேசுவார். அண்ட் ரொம்ப கன்சர்ன். எங்கே பார்த்தாலும் எப்படி இருக்கு, அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா, நல்லா பார்த்துக்கிறாங்களா எல்லாம் கேட்பார்.